மணிப்பூரில் பொறுமை காத்தது போதும், ஆட்டத்தை ஆரம்பிங்க, amitshah கொடுத்த கிரீன் சிக்னல். இனி நடக்க போகும் அதிரடி. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் பழங்குடி அந்தஸ்து கோரும் மைத்தேயி சமுதாய மக்களுக்கு எதிராக குக்கி, நாகா உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் போர்க்குடி உயர்த்தியிருக்கின்றனர். இதன் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மைத்தேயி குக்கி சமுதாயங்களுக்கு இடையே மோதல் மூண்டது. மாநிலம் முழுவதும் கலவரம் வெடித்து இதுவரை இருநூற்று ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டில் ஆங்காங்கே குண்டுகள் வெடித்துக் கொண்டிருந்தது. தற்போது அது நிகழவில்லை. அது மட்டுமின்றி ஜம்மு காஷ்மீர் விவகாரமும் இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பிறகு தீர்வு காணப்பட்டுவிட்டது. ஆகையால் இந்திய விரோத வெளிநாட்டு சக்திகள் இந்தியாவிற்குள் எப்படியாவது உள்நாட்டில் குடைச்சலை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே வடகிழக்கு பிராந்தியத்தில் இப்படி சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை பின்னணியிலிருந்து இயக்கி வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த manipoor பிரச்சனை மத்திய பாஜக அரசை விமர்சிக்க எதிர்க்கட்சிகளுக்கும் வாய்ப்பாக அமைந்து வருகிறது. ஆகையால் இதை விரைந்து தீர்க்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் amitshah கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் கடந்த மாதம் முதல்வர் பிரேன் சிங் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். மாநிலத்தின் நிலைமை தொடர்பாக ஆளுநர் அஜய்குமார் பல்லா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்தார். அதில் மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல் செய்ய ஆளுநர் பரிந்துரை செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. இது இப்படி இருக்க மாநிலத்தின் பாதுகாப்பு நிலைமைகள் பற்றி உயர்மட்ட ஆய்வுக்குழு கூட்டம் உள்துறை அமைச்சர் amitshah தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மாநிலத்தில் கலவரத்திற்கு முந்தைய அமைதியை மீட்டெடுப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் manipoor ஆளுநர் அஜய்குமார் பல்லா, உயர் அதிகாரிகள், ராணுவ மற்றும் துணை ராணுவ படையைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். அந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசிய amitshah, மாநிலத்தில் இருக்கும் சர்வதேச எல்லைகளில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு நுழைவு பகுதிகளின் இருபுறமும் முள்வேலி அமைக்கும் பணிகள் விரைந்து முடித்தாக வேண்டும். மணிப்பூரை போதையில்லா மாநிலமாக மாற்றுவதற்கு போதைப்பொருள் விற்பனை தொடர்பான அனைத்து சங்கிலிகளையும் ஒழிக்க வேண்டும். மார்ச் எட்டாம் தேதி முதல் manipoor சாலைகளில் மக்கள் சுதந்திரமாக நடக்கும் நிலைமையை உறுதி செய்யுங்கள். சாலைகளில் தடைகளை உண்டாக்க முயல்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். மணிப்பூரில் நிலவி வந்த நீடித்த அமைதியை மீட்டெடுப்பதிலும் அதற்கான அனைத்து உதவிகளையும் வழங்குவதற்கும் மத்திய அரசு உறுதியாகவும் தயாராகவும் இருக்கிறது. மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட வழக்குகளில் எடுக்கப்படும் கடுமையான நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என்றும் amitshah தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.